இன்றைக்கு வந்து நான் சமைக்கிறதுக்காக இறைச்சி என்ன வேண்டலாமென்று யோசித்து பார்த்தேன். நான் ஊர் ஆட்டிறைச்சி வேண்டுவோம்ன்ட்டு பார்த்தேன். ஆனாலும் டெய்லி ஆட்டிறைச்சி சமைக்கக்கூடாதுன்றதுக்காக இன்றைக்கு நான் வந்து ஊர் கோழி வேண்டறதுக்காக தமிழ் கடைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தான் பேக் பண்ணி வச்சிருப்பினம். ஒவ்வொரு கிலோவாக இருக்கும். எல்லா வகையான இறைச்சிகளும் இருக்குது. நாட்டுக்கோழி, ஊராட்டு இறைச்சி, மான், மர, பண்டி எல்லாமே இருக்கும். இங்கே முயல் இறைச்சி ஈடுதலாக இந்த கடையில் இருக்குது. நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம்.
இன்றைய பார்த்தீங்களாண்டா ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க, இந்த நாட்டுக்கோழி குழம்பு எப்படி நான் செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இன்றைக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். தேவையான பொருட்கள் நாட்டுக்கோழி எடுத்திருக்கிறேன். மற்றது வந்து வெங்காயம், தக்காளி பழம், ரம்ப இலை, கருவேப்பம் இலை, மற்ற வாசனை பொருட்கள் எடுத்திருக்கிறேன். மீதி பொருட்கள் போடும்போது நாங்கள் பார்க்கலாம். இப்போ வாங்கோ, இந்த நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நாட்டுக்கோழி குழம்பு செய்கிறதுக்கு நான் அடுப்பில் சட்டி வச்சு சட்டி சூடேறிட்டு இப்போ கோழிக்கறிக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடேறட்டுக்கு இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடேறிட்டுது. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த வாசனை திரவியங்களை போடுறேன். இது வந்து நல்லா வதங்கட்டுக்கும், பொரிய வேணும், பெருஞ்சீரகமெல்லாம் இது நல்லா பொரியட்டுக்கும். இது பொரிஞ்சதுக்கு அப்புறம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை இதில் போடுறேன். ஒரு கப்பு சின்ன வெங்காயம் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோத்துக்கு கறி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளி பழத்தை போட்டுக்கொள்ளுங்க. கிரேவி வந்து எவ்வளோவுக்கு உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் தக்காளி பழம் போட்டிங்கன்னா நல்ல கிரேவி கூடவாக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த கறி. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுக்கு, நல்லா ஆக வதங்கணும் இல்லை, ஒரு கண்ணாடி பருவம் வரும் வரையும் வெங்காயம் வதங்கட்டுக்கும். அதுக்கப்புறமாக நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற ரம்ப இலையாக போடுறேன். ரம்ப இலையும் இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டுக்கும். நெல் ரம்ப இலை போட்டு வதக்கும் போது ஒரு நல்ல ஒரு வாசனை ஒன்று வரும். சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒருக்கா ரம்ப இலை போட்டு இந்த சமைச்சு பாருங்கள், சிக்கன் கறியோ மட்டன் கறி. இப்போ வந்து நான் இடித்து எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். நான் வந்து உடனேயே இடித்து தான் போடுறேன். நான் உரலில் இடித்து போடுறேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறேன். அதுக்கு இந்த பச்சை வாசனை நல்லா போகட்டுக்கும். அது வரையும் வதக்கி கொடுப்போம்.
இப்போ வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் போடுறேன். நான் ஒரு கப்பு வெங்காயம் போட்டேன்னா நான் அதே கப்பாலேயே தக்காளி பழமும் போட்டிருக்கிறேன் ஒரு கப்பு. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இப்படியே நாங்கள் மூடி வைப்போம். ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க பாருங்கள், நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு, தக்காளி பழம் வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் கழுவி எடுத்து வச்சிருக்கிற இந்த நாட்டுக்கோழியை இதில் போடுவோம். இந்த நாட்டுக்கோழியை போட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு இதில் வந்து நான் ஆல்ரெடி கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு இந்த நாட்டுக்கோழி கழுவி வச்சேன். இப்போ தேவைக்கு ஏற்பபடி நீங்கள் மஞ்சத்தூள் போடுங்க. நான் வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு இப்போ இதுக்கு இந்த இறைச்சிக்கு தேவையான அளவு, இறைச்சி அவிகிறதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போடுறேன். கல் உப்பு போட்டுட்டு இப்படியே நான் ஒரு 10 நிமிஷம், 10ல இருந்து ஒரு 15 நிமிஷம் மூடி வையுங்க. இந்த கோழி இறைச்சி நல்லா அவியட்டுக்கும். இந்த கோழி இறைச்சியில் கொஞ்சமும் தண்ணி விடாதீங்க, அதிலேயே அவிஞ்சு நிறைய தண்ணி வரும். அதுக்கப்புறம் 10-15 நிமிஷத்துக்கு அப்புறம் நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து 15 நிமிஷத்துக்கு மேலே ஆயிட்டுது. இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு இறைச்சி. இப்போ பாருங்க, இறைச்சி அவிஞ்சு நல்லா தண்ணி எல்லாம் வந்திருக்கு. பாருங்க, இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இல்லை நான் கொஞ்சமும் தண்ணி விடையில, ஆனால் பாருங்க இவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இந்த தண்ணி இவ்வளவும் திருப்பி வத்த வேணும். நல்லா வத்தினதுக்கு அப்புறம் தான் நான் தூள் போடுறேன். நான் இப்போ திருப்பியும் இதை நாங்கள் மூடி வைப்போம். இந்த தண்ணி வத்தும் வரையும் நாங்கள் மூடி வச்சுட்டு வத்தினதுக்கு அப்புறம் பார்க்கலாம். வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இறைச்சி எப்படி அவிஞ்சிருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்களா, நாட்டுக்கோழி சூப்பராக அவிஞ்சு நல்லா வத்தி இருக்கு பாருங்க. தண்ணி எல்லாம் வத்திட்டுது. இந்த இதில் வந்து நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் கறி பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கறி பவுடரில் வந்து எல்லா வித மசாலாக்களும் இருக்குது. அதனால் வேறு மசாலாக்கள் போட தேவையில்லை. இது வறுத்து அரைச்ச மசாலா இது போடுற இந்த கறி பவுடர். இல்லை உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் எங்களோட வீட்டில் உரைப்பு கம்மியாக சாப்பிட்றபடியாக நான் தூள் கம்மியாக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் வந்து இந்த தூளை போட்டுட்டு இறைச்சியோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வையுங்க. மூடி வச்சுட்டு 5 நிமிஷத்தால் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த தூளெல்லாம் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி தூள் வாசனையெல்லாம் மாறி இருக்கும், பச்சை வாசனை போயிருக்கும். அதுக்காகத்தான் நான் மூடி வைக்க சொல்கிறேன். 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு இப்போ இந்த ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் மூடி வைக்கிறேன் 5 நிமிஷம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், 5 நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லா தூள் வந்து எண்ணெயில் பொரிஞ்சிட்டுது. இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி விடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி விடுங்க. நான் ஒரு கப்பு தண்ணி விட்டுருக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு இறக்கினீங்களா சிக்கன் கறி சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைப்போம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உப்பு காணாட்டி உப்பு போட்டுக்கொள்ளுங்க, காணுமெண்டா விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ பாருங்கள், இப்போ சூப்பராக கறி ரெடியாக இருக்குது. 10 நிமிஷம் கழித்து பார்த்தா இப்போ தேவையான அளவு கருவேப்பமிலை போட்டுட்டு, கருவேப்பமிலை வந்து நீங்கள் கறி இறக்கும்போது போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்ல வாசமும் சூப்பராகவும் இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணத்து அந்த இறைச்சி சரக்கு தூளுன்னு சொல்லுவோம், அதுதான் போட்டுருக்கிறேன். கறி இறக்குறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னே தான் இந்த இறைச்சி சரக்கு தூள் போட வேணும். அப்போ தான் நல்லா கறி நல்லா வாசமாகவும் சூப்பராக சுவையாகவும் இருக்குது. இப்போ அதையும் போட்டு நல்லா மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்பேன். மூடி வச்சுட்டு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த சிக்கன் கறி. இப்போ பாருங்க, இப்போ மூடி வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ஓப்பன் பண்ணி. இப்போ பாருங்கள், சூப்பரான சிக்கன் கறி ரெடி ஆகிட்டு. நான் இப்போ தேசி புளி விடுறேன். தேசி புளி விட்டுட்டு உங்களுக்கு பாருங்கள் பிரட்டிட்டு செம்ம டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருந்தது. ஊரில் நாங்கள் எப்படி நாட்டுக்கோழி சமைச்சு சாப்பிடுவோமோ அதே மாதிரி அதே டேஸ்ட்டில் இருந்தது. நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அது எங்களுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.